இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சுடிதார் அண்ட் ப்ளவுஸுக்கெலாம் பேக்கில் நாட்டு ரொம்ப தின்னாக எப்படி தைக்கிறதுன்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கான பதிவு தான் இது. நாங்கள் எவ்வளோ தான் தின்னாக தைச்சாலும் எங்களால் திருப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பொதுவாக நாட்டுக்கு வந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சு அளவுக்கு கிராஸ் பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு நாட்டுக்கு ஒரு பக்கத்துக்கு நம்மளுக்கு இருபது இன்ச்சு தேவைப்படும். ஸோ இருபது இன்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாட்டு தைக்கணும். ரெண்டு பக்கம் வைக்கிறதுக்கு ரெண்டு நாட்டு. ஸோ டோட்டலாக நாற்பது இன்ச்சுக்கும் மேலே கொஞ்சம் கிளாத்தை கட் பண்ணி ரெண்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு அந்த சென்ட் கிராஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. இதையே ரெண்டாக மடித்து வச்சு நான் ஒரு அரை கைடு அளவுக்கு தான் நான் தைக்கிறேன், பிடிக்கிறேன். ஏன்னா தின்னாக வேணும்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக பிடிச்சி தைக்கணும். ஸோ அரை கைடு அளவுக்கு தான் நான் தைச்சிட்டு வரேன். கைடை பாருங்கள், டபுள் சைடு கைடில் ஒரு சைடு கைடுக்கு தான் நான் கரெக்டாக சென்டர் பாயிண்ட் பண்ணி நான் த்ரெட் கிளாத்தை விட்டுட்டு இருக்கேன் பாருங்கள். ஸோ அந்த அளவுக்கு தான் நீங்களும் தைச்சிக்கணும். அதே மாதிரி கிளாத்துக்கு தகுந்த மாதிரியும் மாறும். இது சில்க் காட்டன் மெட்டீரியலுன்றதுனால போதுமான அளவுக்கு இருக்குது. நூலை வந்து ரெண்டு ஸ்டான்ஸால் எடுத்திருக்கேன். நீங்கள் நாலு ஸ்டான்ஸாக கூட எடுத்து நாலு ஸ்டான்ஸாவை எடுத்து ரெண்டாக முடிச்சு போட்டிங்கன்னா எட்டு ஸ்டான்ஸாக எட்டு ஸ்டான்ஸாக இருக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரம் கட் ஆகாமல் இருக்கும். அந்த எட்ஜஸை வந்து முடிச்சு போட்டுக்கோங்க. நம்ம தைச்சு எடுத்தோம் இல்லையா, அதில் வந்து அந்த ஸ்டார்டிங் பாயிண்டில் நம்ம எவ்வளோ தைச்சிருக்கோம், ஒரு புள்ளின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த ஒரு புள்ளிக்கு பக்கத்தில் ஒரு கால் இன்ச்சுக்கு துணி இருந்தால் போதும். மீதி எக்ஸஸ் இருக்கிறது எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணி ட்ரிம் பண்ணி எடுத்துருங்க. கார்னரை மட்டும் இந்த மாதிரி ஸ்லாண்டிங்காக கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அந்த அந்த ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, நம்ம தைச்சிருக்கோம் இல்லையா, இதோ இப்போ அதில் நான் சொல்லியிருக்கேன் பாருங்கள் உங்களுக்கு. ஒன்னே கால் சாரி ஒரே ஒரு பாயிண்ட்டு தான். இன்ச் டேப்பில் வச்சு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட்லேயே நம்ம தைச்சி முடிச்சிருப்போம், ரொம்ப மெல்லிஸாக வர்றதுக்காக. ஸோ அந்த தைச்ச இடத்துல ஒரு ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஓப்பன் பாயிண்ட், அந்த ஓப்பன் பாயிண்ட்டில் ஊசியை வச்சு, இந்த மோட்டா ஊசின்னு சொல்லுவாங்க இந்த ஊசிக்கு பேர், விட்டு எட்ஜ் வரைக்கும் இழுத்துறாமல் கார்னரில் இருக்கிற நூலை ரெண்டாக பிரிச்சிருக்கேன். ஸோ நாலு நாலு ஸ்டான்ஸாக போட்டோம் இல்லையா, அதில் நாலு ஸ்டான்ஸாக உள்ள இடையில விட்டு நான் ஊசியை எடுத்து டைட்டாக ஒரு நாட் போட்டுட்டேன். போட்டுட்டு அந்த ஊசியை அப்படியே ரிவர்ஸில் கொடுத்துருக்கேன். ரிவர்ஸில் கொடுத்து அப்படியே நம்ம உள்பாவாடைக்கெல்லாம் நாடாக போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம கொடுத்து அந்த ஊசியை வெளியே வாங்கணும். ஸோ ஊசி வெளியே ஈஸியாக வந்துடும். ஊசி எடுத்ததுக்கப்புறம் நம்ம கொடுத்து தைச்சிருக்கிற அந்த நாட்டு கிளாத்தை உருட்டி நம்மளுக்கு மெலிசாக வர வரைக்கும் நீடில் இருக்கிற த்ரெட்டையும் நீடிலையும் ரொம்ப பக்குவமாக ஹேண்டில் பண்ணுங்கள். பொறுமையாக இழுங்க. இழுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா இப்போ உங்களோட லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பிடிச்சிருக்கிற இடத்துல அந்த நாட்டு உருண்டி உங்களுக்கு உள்பக்கமாக கிராஸில் திருப்பி வர்றது உங்களுக்கு கையில் பிடிமானத்தில் தெரியும். நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களால் வரும். சில டைம் நீங்கள் பார்க்கும்போது கூட புரியாது. மெதுவாக நீங்கள் இழுத்துட்டே வந்தீங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு நாட்டு உருண்டி வெளியே வந்துடும். இதோ வந்துருச்சு பாருங்கள். ஸோ இப்போ இந்த மாதிரி வந்ததுக்கு பிறகு நம்மளுக்கு பயம் இல்லை. ஸோ இப்போ நல்லா நல்லா ஸ்டிஃபாக பிடிச்சி இழுத்தாலும் நம்மளுக்கு நூல் ஆற போகிற பயம் இல்லை. நூல் மொத்தம் வெளியே வந்து நம்ம தைச்ச நாட்டு கொஞ்சம் இந்த மாதிரி வெளியே வந்ததுன்னா பயம் இல்லை. இதுக்கப்புறம் நீங்கள் டைட்டாக பிடிச்சி கையில் இழுத்துட்டே வந்தீங்கன்னா ரிவர்ஸில் நம்மளுக்கு ஃபினிஷிங் சைடு வந்துடும். ஸோ எவ்வளோ மெலீஸாக நான் தைச்சி எடுத்துருக்கிறேன்னு பாருங்கள். ஸோ இவ்வளோ மெலீஸாக நம்மளுக்கு நாட் வேணும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு பாயிண்ட் அளவுக்கு தான் நீங்கள் கிளாத்தை பிடிக்கணும். கிளாத்தை ரெண்டாக மடித்து தைக்கும் போது கூட நீங்கள் கிளாத்தை இழுக்காதீங்க, இழுத்தீங்கனாலும் வராது, லூஸ் கொடுத்தாலும் வராது. ஸோ பக்குவமாக கரெக்டான லைட்டாக இழுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி அந்த நாட்டோட எட்ஜில் வைக்கிறதுக்கான சுங்கு வந்து நாலுக்கு நாலு இன்ச்சு நான் கிளாத் எடுத்திருக்கேன். இதே மாதிரி நாலுக்கு நாலு இன்ச்சு எடுத்துக்கோங்க. இதே டெஸ்ஸில் நான் ரெண்டு விதமாக செஞ்சு காமிக்கிறேன். ஒன்று பேசிக் மெத்தடு. பேசிக் மெத்தடுங்கிறது ஒரு சம்சா மாதிரி ஷேப்பில் வச்சு கொடுக்கறது தான். இதை நாலுக்கு நாலு கட் பண்ணி க்ராஸில் மடிச்சிங்கன்னா இந்த மாதிரி சம்சா மாதிரி வரும். அதை டபுள் ஃபோல்டு பண்ணி சைடில் ஒரு கால் இன்ச்சு கேப் விட்டு ஓப்பன் சைடு விட்டு கீழே எட்ஜு வருது பாருங்கள், அந்த ரா எட்ஜு, அதை கொஞ்சம் லைட்டாக மடிச்சு விட்டுருங்க. மடிச்சு விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு பிரித்து விடும்போது திரும்ப ரிட்டன் ரிவர்ஸில் நம்ம பிரித்து விடும்போது அந்த பிசுறுலாம் நம்மளுக்கு தெரியாமல் இருக்கும். அதுக்காக தான் கொஞ்சம் கார்னர் மடிச்சிருக்கேன். ஸோ அதை அப்படியே இழுத்தீங்கன்னா யூஸ்வலாக வர சாதாரண சம்சா மாடலில் ஒரு சுங்கு கிடச்சிரும் உங்களுக்கு. இது பேசிக் டைப். இது ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொன்று இதுலேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நான் பண்ணியிருப்பேன். அதையும் இதே மாதிரி சம்சா மாதிரி மடித்து திரும்ப அதை ஒரு மாதிரி ஒரு மடிப்பு மடிச்சிருக்கேன் பாருங்கள். ஸோ மேலேருந்து நாட்டு வச்சு அதை மடிச்சுட்டு திரும்பவும் அதை ரெண்டாக மடித்து நாலு ஃபோல்டு பண்ணியிருக்கோம். இதை மடித்து இதையும் கால் இன்ச்சு டிஃப்ரென்ஸில் வச்சு ஒரு தையல் போட்டுக்கிறோம். சைடில் இருக்கிற அந்த எக்ஸஸ் பீஸ் இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை அப்படியே ரிவர்ஸில் திருப்பி எடுக்கிறோம். ரிவர்ஸில் திருப்பி எடுக்கும்போது இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் டிசைனில் நம்மளுக்கு அந்த டசல் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய டசல்ஸ்லாம் நம்மளோட வீடியோவில் போட போகிறோம். ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு பேக் not எப்படி திருப்புறதுங்கிறத பார்த்தோம். பொதுவாகவே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக வருதுங்க, எனக்கு மைனூட்டாக தின்னாக வரலன்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ தின்னாக வர்றதுக்கான ப்ரொசீஜர் தான் நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லி கொடுத்துருக்கேன். அதில் பேசிக்காக ஒரு சின்ன சுங்கு மாதிரி வைக்கணும்னா இந்த மெத்தடில் வச்சுக்கலாம், இந்த மாதிரியும் வைக்கலாம். இன்னும் நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. நான் இனி வர நிறைய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டசல்ஸ்லாம் எப்படி மேக் பண்ணுறதுன்னா நான் உங்களுக்கு வீடியோஸில் கொடுக்குறேன். So tailoring and aari embroidery classes நாங்கள் டைரக்ட் கிளாஸஸும் எடுத்துகிட்டு இருக்கோம். எனக்கு நேராக வந்து பயிற்சி எடுத்துக்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கிட்டோம். இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் போட்டுருங்க. Thank you.